It's about சினிமாவில் இந்த வீடியோ மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Cook with Comali season 5ஓட finale வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு நியூஸ் ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க. நாமளும் வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ட் டைட்டில் வின்னராக Priyanka வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும் வந்து பார்த்துருப்போம். இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, manimegalai விசஸ் Priyanka அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பயங்கர பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு. manimegalai வந்து அவங்க சொன்ன ஒரு விஷயம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஷோ விட்டு வந்துட்டேன். ஸோ Priyanka அப்படின்னு நேமை மென்ஷன் பண்ணாமல் அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க, ஸோ என்ன ஆங்கர் பண்ண விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் Priyanka சைட்லேருந்து இப்போ வரையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறதோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து நடக்கலை. I think Priyanka வந்து சம்திங் இங்கே வெளிநாடு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் மேபி அவங்க ரிட்டர்ன் வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து சொல்லுவாங்களா இதை பற்றி அப்படிங்கிறது, இல்லை இதை பற்றி பேசுவாங்களா அப்படிங்கிறதே வந்து சுத்தமாக வந்து தெரியல. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மணிமேகலைக்கும் Priyankaக்கும் அந்த செட்டில் Cook with Comali settle பயங்கரமான ஒரு ஃபைட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்து செம வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா manimegalai வந்து Priyankaவை வந்து திட்டுற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் பயங்கரமாக எடிட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒழுங்காக ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நான் எதுக்கு உன்னை ஒழுங்காக பேசணும் அப்படிங்கிறது மாற்றி மாற்றி வந்து அந்த ஒரு கான்வர்சேஷன் பயங்கர ஹீட்டடாக வந்து போகுது. அப்பயே வெளியே அமைச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் Priyanka வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி Priyanka வந்து செம கோவமாக ஒரு மாதிரி மூச்சு வாங்கிட்டே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. நான் அவளை பற்றி எப்பயுமே பேசினதில்லை, இப்போ அவள் எதுக்கு இடையில வரா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ இங்கே இருக்கவே கூடாது, நீ வெளியே போ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Priyanka வந்து பேசுகிறாங்க. ஸோ மணிமேகலையும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறது வந்து பார்க்க முடியுது அந்த ஆடியோவில். பட் அது ஆக்சுவலாக உண்மையான ஆடியோவே கிடையாது. ஏன்னா வந்து அந்த ஷோலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து ஏ manimegalai அப்படிங்கிற மாதிரி வந்து Priyanka சொல்லியிருப்பாங்க, அதை எடிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி முக்கால்வாசி அதில் Priyanka பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாமரை கூட வந்து ஒரு எக் டாஸ்க் வந்து சீசன் 5ல் வந்து நடந்திருக்கும். ஸோ அப்போது தாமரைக்கும் Priyankaக்கும் நடுவில் ஒரு ஃபைட் நடந்திருக்கும். அதில் வந்து Priyanka வந்து ஒரு கோமா வந்து அந்த எக் டாஸ்கில் வந்து பேசியிருப்பாங்க. அதை அவங்க ட்ரிம் பண்ணி கட் பண்ணி அது உண்மையான ஆடியோ மாதிரி பயங்கர வைரலாக வந்து இப்போது போயிட்டுருக்கு. இந்த மாதிரி Cook with Comali settle வந்து ஒரு ஹீட்டடான ஒரு கான்வர்சேஷன் வந்து Priyankaக்கும் மணிமேகலைக்கும் நடுவில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆடியோ வந்து ஃபேக் தான், அது வந்து அந்த மாதிரி எதுவும் வந்து நடக்கலை. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் வெளியே வராது. பட் அது வந்து கம்ப்ளீட்டாக எடிட்டட் ஒன் அப்படிங்கிறத கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ இதே மாதிரி எல்லா Cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.